Welcome my dear friends. எப்படியும் இந்த வீடியோ வந்து தள்ளி விட்டு தான் போவீங்க, எப்படியும் பார்க்க மாட்டீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் ஒரு நட்பாசையில் எப்படியாவது வீடியோ வந்து ஒரு நாளாவது நம்மளுக்கு வியூவர்ஸ் போயிடாதா அப்படின்ற நம்பிக்கையில் வீடியோ வந்து எடிட் பண்ணி போட்டிருக்கேன், பாருங்கள். என்ன ஒரு 5, 10, 20, 50, 100 இதை விட்டு தாண்டாது வீடியோ. என்னோடய வீடியோஸ் எல்லாமே அப்படி தான். என்ன ரீசன்னு எனக்கும் தெரியல. என்னால் வந்து வெளியிலலாம் போய் பெரிய பெரிய யூடியூபர்ஸ் மாதிரி எடுக்க முடியல. என்னால் முடிஞ்ச நிறைய வீடியோஸ் போட்டேன், நல்ல விஷயங்களும் சொன்னேன். அதுக்கப்புறம் விலாகும் போட்டேன். ஆனால் அது எதுவுமே வந்து வியூஸ் போகவே மாட்டேங்குது. என்ன ரீசன்னே தெரியல. ஆனால் பெரிய பெரிய யூடியூபர்ஸ்க்கெலாம் சாதாரண ஒரு தக்காளி வாங்கினா கூட வெங்காயம் வாங்கிட்டு வந்தேன், தக்காளி வாங்கினேன், இன்றைக்கி போய் கடையில் போய் சீரகம் வாங்கினேன், சோம்பு வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கூட விலாக் போட்டாங்கன்னா அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேயே 50,000 போகுது. ஆனால் நாங்கள் வந்து உண்மையாகவே வீட்டில் நடக்கிறது, கிராமத்தில் நடக்கிறது எல்லாமே எங்கள் வீட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லி போட்டால் ஆனால் அதை யாருமே பார்க்க மாட்டேங்கிறீங்க. என்னன்னே தெரியல நண்பர்களே. அப்போ பெரிய யூடியூபர்ஸ்க்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா? எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம், சின்னவங்களுக்குலாம், வளர்கிறவங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா? சரி, இருந்தாலும் ஏதாவது ஒரு நட்பாசையில் வீடியோ போடலான்னு வந்துட்டே போடுறேன், பாருங்கள். முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்த்தேன்னு சொல்லிட்டு. அதாவது என்ன அப்படின்னா, என்னோடய பொண்ணுக்கு, பையனுக்கு, ஹஸ்பண்டுக்கு, எனக்கு எல்லாருக்குமே வந்து, எனக்கு இல்லை எல்லாருக்கும் வந்து மொட்டை போடுறதுக்காக கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். இது எந்த ஊருன்னு சொல்லி பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அட ஆமாங்க, நம்ம அழகர் கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். என்னால் நடக்க முடியாது இல்லையா? இது வரைக்கும் மேரேஜ் ஆனதில் இருந்து நாங்கள் வந்து 2 வீலரில் தான் போயிட்டுருக்கோம். என்னோடய 4 பேரும் வந்து போக முடியாது. அதனால் அம்மா வந்து பாப்பா, தம்பி இவங்களெல்லாம் வந்து பஸ்ஸில் கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த டைம் வந்து தம்பி வந்து எங்கள் கூட தான் வந்தான். 3 பேர் வந்து பைக்கில் போயிட்டுருக்கோம். பாப்பாவும் அம்மாவும் வந்து பஸ்ஸில் வந்துட்டுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கோவிலுக்கும் வந்தாச்சு, என்ட்ரன்ஸ் தாண்டி வந்தாச்சு. இப்போ மொட்டை போட்டுட்ருக்கோம். தம்பி வந்து மொட்டை போட்டதை நான் வீடியோ வந்து ஷேர் பண்ணலை, நான் உள்ளேலாம் போகலை. பையெல்லாம் வந்து பாதுகாப்பாக வச்சு பார்த்துட்டு இருந்தேன். எப்போவுமே வந்து எனக்கு அந்த வேலை தான், கட்டப்பை எல்லாம் காப்பாற்றுறது தான் என்னோடய வேலை. எல்லாம் வந்து ஆஞ்சநேயர்கள் இருப்பாங்க இல்லையா நிறையா, அதனால் அவங்கக்கிட்ட இருந்து அதை பாதுகாக்கிறது தான் என்னோடய வேலை. அதனால் இறுக்கமாக கட்டப்பை எல்லாம் என்னை சுற்றி பிடிச்சி வச்சுக்கிட்டு இருப்பேன். அங்கே வந்து இவங்க தான் ஃபோன் எடுத்துகிட்டு போனாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் தான் போய் ஃபோன் எடுத்துகிட்டு போய் வீடியோ எடுத்தாங்க. அதில் தம்பி வந்து மொட்டை போட்டதை எடுக்க முடியல. ஏன் அப்படின்னா அவன் எப்போவுமே மொட்டை போடையில் 4 பேர் தேவைப்படும். அந்த அளவுக்கு அடம் பிடிச்சி காலு கையெல்லாம் உதறி எடுத்துருவான். அங்கே பார்த்தீங்கன்னா மொட்டை போட வந்தவங்கள பிடிச்சே தள்ளிட்டான். அவர் மல்லாக்க மட்ட மல்லாக்க போய் விழுந்துட்டார் பாவம் சுகத்திலே. அவர் என்னென்னா தம்பி வந்து மொட்டையே போட விட மாட்டான். இந்த டைம் வந்து ரொம்ப கோவப்பட்டுட்டான். ஏன் அப்படின்னா ஸ்கூலில் வந்து குழந்தைங்களாம் கேலி பண்ணுவாங்க, என்னை வந்து மொட்டை மொட்டைன்னு சொல்லுவாங்க, அதனால் நான் மொட்டையே போட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே அழுகை.
இதோட போடவா?
பாருங்கள் சவுண்டு கேட்குதா?
ஈரத்தோட
போய் மொட்டை போட்டுட்டு வந்துட்டாங்க. சரி குளிக்கலாம்னு சொல்லிட்டு குளிக்க கூப்பிட்டா நான் போட முடியாது, என் முடி எங்கே, என் முடியை திரும்பி கொடுங்க கொடுங்கன்னு கத்துறேன்.
அப்புறம் அங்கே போயிட்டேன் புது.
எல்லாரும் அங்கே கோயிலில் இருந்தவங்க எல்லாரும் பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஐயோ கட்டப்பை எப்படா தூக்கலான்னு பாக்குது.
எல்லாரும் நானும் கண்ட்ரோல் பண்ணுறேன், அம்மா எங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஆனால் முடி எல்லாமே ஒரே அழுகை. என் முடி எனக்கு திரும்ப வேணும், என் முடியை கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்புறம் ஒரு வழியாக சாமிகிட்ட வந்து கொடுத்துட்டு, நீ இந்த முடியை கேட்டின்னா சாமி வந்து உனக்கு எப்பயுமே மொட்டையாக்கிடுவார், அதனால் அப்படி கேட்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னோன்னே கொஞ்சம் அழுகையாக அமர்த்திட்டா.
அவன்கிட்ட பனியன் எங்க?
அப்புறமா வந்து உனக்கு பொம்மையெல்லாம் வாங்கி தரோம் அப்படின்னு சொன்னோன்னா கொஞ்சம் சரின்ட்டு இருந்துட்டான். அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தேங்காய் பழத்தை எடுத்தோன்னே டக்குன்னு எங்கேருந்து தான் அந்த ஆஞ்சநேயர் வரும்னே தெரிலங்க, டப்புக்குன்னு வந்துருச்சு. அப்படியே இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், தீர்த்த தொட்டிக்கு தாங்க. அதாவது பழமுதிர் சோலையை தாண்டி தான் போயிட்டுருக்கோம். இல்லை பழமுதிர் இதை வந்து தாண்டி போயாச்சு. இப்போ வந்து அங்கே தான் உட்காந்துருக்கேன். அவங்க எல்லாம் தீர்த்த தொட்டிக்கு போயிட்டாங்க. என்னால் வந்து அந்த ஸ்டெப்பில் ஏற முடியாதுன்னு சொல்லிட்டு எப்போவுமே என்னை விட்டுட்டு நம்மளுடைய வேலை வந்து அந்த கட்டைப்பை எல்லாத்தையும் பார்க்குறது தான் என்னோடய வேலை. இறுக்கி பிடிச்சிட்டு உட்காந்துருந்தேன். இங்கே பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். தீர்த்த தொட்டியிலேருந்து எனக்கு ஒரு பக்கெட் எடுத்துகிட்டு போவோம், அதில் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க, அதை தான் வந்து குளிக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா பாவமாக இருந்துச்சு. அங்கே இருக்க ஆஞ்சநேயர் எல்லாமே தண்ணி தாகத்தில் ரொம்ப இது பண்ணிகிட்டு இருந்துச்சு. அங்கே வந்தவங்கலாம் வந்து எதுலையாவது தண்ணி ஊற்றணுமேன்னு சொல்லிட்டு அங்கே கிடந்த கொட்டாங்குச்சி சின்ன சின்ன பொருளெல்லாம் ஊற்றி வச்சாங்க, எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதில் ஒரு ஆஞ்சநேயர் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ரொம்ப கிறங்கி போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து குளிச்சுட்டு தீர்த்தம் ஆடிட்டு வந்தாச்சு. இது எங்கே அப்படின்னா கோவில் வந்து நட சாத்திடுவாங்க, 4 மணிக்கு தான் அடுத்து திறப்பாங்க அப்படின்ட்டாங்க. நாங்களும் எவ்வளவோ 6:30 கிளம்பி வந்தோம். ஆனால் தீர்த்த தொட்டிலாம் போய் அங்கே கூட்டமாயிடுச்சு.
பழமுதிர்ச்சோலையில போட்டா போய் கேட்டா 30 ரூபா 10 ரூபா.
அங்கேருந்து வர்றதுக்கே லேட் ஆகிடுச்சு, 12:30 ஆயிடுச்சு. ஸோ நட சாத்திட்டாங்க. அதனால் பக்கத்தில் இருக்க பார்க்கில் தாங்க உட்காந்துருந்தோம். பார்க்கில் உட்காந்து என்ட்ரன்ஸ்லேயே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். என்ன அப்படின்னா அங்கெல்லாம் போனோம்னா அங்கே ஆஞ்சநேயர்கிட்டருந்து நம்ம சாப்பிடவே முடியாது. அதனால் முன்னால் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பார்க்கில் வந்து எந்த கூட்டமுமே இல்லை. அதாவது ஆஞ்சநேயர் என்னன்னு தெரியல, அங்கே மட்டும் பக்கத்தில் தான் வரவே இல்லை. ஒன்றும் சொல்லி வச்சாப்புல நாங்கள் சாப்பிட்ற பார்த்துட்டு எல்லோரும் பக்கத்தில் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா இருந்தது பிளேஸு. அதாவது பாருங்கள், நல்லா பச்சை பச்சைன்னு சூப்பராக இருந்ததுங்க. என்ன சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னா தயிர் சாதமும் இது அதாவது தக்காளி வெங்காயம்லாம் போட்டு நல்லா தொக்கு மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன். தயிர் வாங்கி சாப்பிட்டோம். காலையிலக்கே சாப்பாடு கடையில் வாங்கிட்டு வந்தோம். இட்லி, சாம்பார், சட்னி, வடை எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் வந்து எப்படியாவது சாமியை பார்த்துருவோன்னு சொல்லிட்டு சாப்பாடு கூட முக்கியம் இல்லைன்னு அப்படியே வச்சுட்டு போனோம். ஆனால் டைம் ஆகிடுச்சு, சாமியை பார்க்க முடியலை, லேட் ஆகிடுச்சு. இப்போ பார்க்கில் குழந்தைங்க விளாடணும்னு சொன்னாங்க. 10 ரூபா தாங்க டிக்கெட்டு. சரின்ட்டு விளையாடவும் விட்டாச்சு. ஒரே என்ஜாய்மெண்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதில் என்ன அப்படின்னா ஒரு நியூ கப்புள்ஸ் வந்திருந்தாங்க. அதை தான் எல்லோரும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அங்கே வந்து ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கிறோன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க வீடியோ எடுத்திருப்பாங்க அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு மேலேயே எடுத்துகிட்டே இருந்தாங்க. அவங்க அப்படி இப்படி எடுப்பாங்க இல்லையா, அதை அந்த பொண்ணு பாவம் வெக்கப்பட்டுகிட்டே இருந்துச்சு. எல்லாரும் அவங்கள தான் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க அந்த பார்க்கில். அதை பார்த்துட்டு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக தான் இருந்தது. அந்த பொண்ணுக்கு ஒரே வெக்கம், எல்லாரும் பார்க்கவும். இப்போ தான் மேரேஜ் ஆகிடுச்சு, ஒரு 1 வீக் தான் ஆகுது. அவங்க மாமியார், நாத்தனார் எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்க அந்த பொண்ணை வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த கேமராமேன்ஸ் எல்லாம் அங்கே இருக்க எல்லாமே வீடியோ எடுத்து கொடுக்குறாங்க. ஃபோட்டோ உடனே வந்து பிரிண்ட்டு பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ குழந்தைங்க, என்னோடய குழந்தைங்களும் அங்கே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி விளாண்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், கோவிலுக்கும் போவோம் அப்படின்னு நினச்சிட்டு தான் இருந்தோம். 4 மணிக்கு மேலே போய் எப்படியும் பார்த்துருவோம் அப்படின்னு நினச்சா அவங்க வெயில் சரியான வெயிலுங்க. வெயில் ஒன்றுமே பண்ண முடியல, அப்படியே ஒரு வெயில். இங்கே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருமே பார்க்கில் போய் விளையாடலாம். பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து எல்லாருமே போகலாம். நல்லா இருந்துச்சு. இது மொட்டை போடுறதுக்காக திடீர்னு உடனே எடுத்த ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே.
அப்புறம் என்ன, டைம் ஆகிடுச்சு. சரின்ட்டு கோவில் இந்த சைடு வந்து படுத்து எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாங்க, சரி கொஞ்சம் நேரம் தூங்குவோம், ரெஸ்ட் எடுப்போம், காலைல சீக்கிரமே எழுந்திரிச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா எறும்பு கொசு தொல்லை தாங்க முடியல பார்க்கில், என்னன்னே தெரியல. கொசு ரொம்ப அதிகமாக செடிகள் இருக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி வாங்க போவோம், ஆஞ்சநேயர்கிட்ட கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு கோவிலுக்கும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். திரும்பவும் சுற்றி வந்தோம். இப்போ கோவிலுக்கு வந்தாச்சு. கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது வந்து தெப்பக்குளம் தாங்க. அது என்னன்னு தெரியல, ஆழமாக இருக்குது, பாசமாக இருக்குது தண்ணி. அதனால் பாதுகாப்பாக சுற்றி வந்து முள்வேலி போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. சுற்றி கோவிலை சுற்றி இப்போ எல்லாமே புதுசாக இருக்குது பாருங்கள். என்ன அப்படின்னா பார்க்கு மாதிரி பார்க்கவே அழகாக இருக்கும் இந்த பிளேஸு. கோவிலுக்குள்ளே தாங்க, உள்ளே சுற்றி இந்த மாதிரி இருக்குது. இதில் தான் சரி கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம், 4 மணி ஆகுமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். உட்காந்து தூங்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தூங்குனாங்க. நான் ஒரு ஓரமாக படுத்திருந்தேன். அப்புறம் வந்து சொல்லிட்டாங்க 2:30 ஆகுது, 4 மணி வரைக்கும் இருக்கணும். எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, பால் கறக்கணும்னா மாட்டில் நீ எப்போ போகிறது, வா சீக்கிரம் போவோம், சரி திசையை நோக்கி சாமியை கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, கருப்பர் எப்போவுமே க்ளோஸ் ஆகி தானே இருக்கும் அப்படின்ட்டு சரி வாங்க, எங்களுக்கு வந்து 18ஆம் படி கருப்பர் தான் குலசாமியா, சரி வாங்க சாமியை கும்பிடலான்னு சொல்லிட்டு நானும் வந்து சரின்ட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். வெளியிலேருந்து தான் தேங்காய் பழம்லாம் உடச்சோம். பூசாரி தான் இருந்தார். சாமி கும்பிட்டு அப்படியே செதறக்காயை உடச்சிட்டு செதற தேங்காய் உடச்சிட்டு வந்துடலான்ட்டு என்னோடய பையன் வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தான். மாவிளக்கு வச்சோமா, மாவிளக்கு எல்லாம் வச்சு எடுத்துகிட்டு டைம் ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. நாங்கள் மட்டும் பைக்கில் வந்திருந்தோம்னா சீக்கிரமே வந்திருப்போம். அம்மாவை கூப்பிட்டு போகும்போது பாப்பாவும் அம்மாவும் பஸ்ஸில் வரும்போது ரொம்ப ரொம்ப லேட் ஆகிட்டே இருந்துச்சு. டைம் என்னன்னு தெரியல. நேற்றுன்னு பார்த்து பஸ்ஸு ரொம்ப லேட்டாக வந்துச்சு. ஒவ்வொரு பஸ் ஸ்டாப்லேயும் நாங்கள் 1 ஹவர் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வந்தோம் அவங்கள கூட்டிகிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா மேலூருக்கும் வந்தாச்சு. அங்கேயும் ரொம்ப 3 பஸ்ஸை விட்டுட்டாங்க. அம்மா வர லேட் ஆகிடுச்சு, 1 ஹவர் ஆகிடுச்சு. ஒரு வழியாக வீட்டுக்கு 9 மணிக்கு வந்து சேர்ந்துட்டோம்.